பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் கர்த்தருக்குள் சுகமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில சமாதானம் இல்லாமல் ஏதோ ஒரு சஞ்சலத்தோடு வாழ்ந்து வருவீர்கள் என்றால் உங்களுக்காக இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை கவனித்து பாருங்கள். சங்கீதம் ஆறாம் சங்கீதம் முதல் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: கர்த்தாவே, உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும். பாருங்கள், சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தேவ சமூகத்தில் வந்து, ஆண்டவரே உம்முடைய கோபத்துல என்னை கடிந்து கொள்ளாதீங்கப்பா, என்னை தண்டிச்சிடாதீங்கப்பா, உங்க உக்கிரத்துல என்னை தண்டிச்சிடாதீங்க என்று சொல்லி தேவ சமூகத்தில் மன்றாடுகிறதை நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை தான் நீங்களும் நானும் முழு இருதயத்தோடு ஆண்டவரை நேசித்து அவருடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்று பிரயாசப்பட்டாலும் நம்மையும் மீறி சில பலவீனத்திலே நாம் விழுந்து விடுவோம், சில மதியினங்களை நாம் செய்து விடுவோம். அப்பொழுதெல்லாம் நமது மனது கடந்து வாதிக்கும், ஐயோ இப்படி செய்து விட்டேனே, நான் ஏன் இப்படி செய்கிறேன், நான் ஏன் புத்தி இல்லாதவனாய் இருக்கிறேன், உத்தமமாய் தேவனுடைய வழியில் நடக்க முடியாதா, என்னை பார்க்கிலும் மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், சந்தோஷமாய் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் என்னை போலவா இப்படி மதியினத்தை செய்கிறார்கள் என்று அங்கலாய்க்கும். அப்படி அங்கலாய்க்கிற வேளையில அநேகருடைய இருதயம், நான் செய்த மதியினத்தினால் தேவன் என்னை தண்டித்து விடுவாரோ, தேவன் என்னை கைவிட்டு விடுவாரோ, இனிமேல் கர்த்தர் தமது முகத்தை என்மேல் பிரகாசிக்க பண்ண மாட்டாரோ, உன்னை எனக்கு பிடிக்கவில்லை போ என்று தள்ளி விடுவாரோ என்று அங்கலாய்க்கிறதை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இங்கே சங்கீதக்காரன் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறான், ஆண்டவரே என்னை கண்டித்து விடாதே, தண்டித்தும் விடாதிரும் என்று சொல்லி இரண்டாம் வசனத்தில் சொல்லுகிறான் பாருங்கள், என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன். பாருங்க, என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது என்று சொல்லுகிறார். உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய வழியில் உற்சாகமாய் நடக்கும் பொழுது பாருங்க, சிங்கத்தை போல இருதயத்துல ஒரு தைரியம் இருக்கும், நம்முடைய இருதயத்துல மகிழ்ச்சி இருக்கும், எல்லாரிடத்துலையும் உற்சாகமா பேசுவோம்.
ஆனா என்றைக்கு தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு மதியின நமது வாழ்க்கையில காணப்படுகிறதோ அன்றைக்கு யாரிடத்திலுமே வாயை திறந்து பேச மாட்டோம். இஞ்சி தின குரங்கு மாதிரி அமைதியாக உட்காந்துட்டு இருப்போம். நம்முடைய மனசாட்சி அப்படி கரையா மாதிரி அரிக்கும். நம்ம சமாதானத்தை கெடுக்கும், நம்ம சந்தோஷத்தை கெடுக்கும். ஒரு விதமான மனப்புழுக்கத்துக்குள்ள கிடப்போம். பாருங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஜெபிக்கவே தோணாது. ஆனா சங்கீதக்காரன் தாவீது அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே ஜெபிக்கிறார். அதுதான் நமக்கும் தாவீதுக்கும் உள்ள வித்தியாசம். ஒருவேளை பாருங்க, சங்கீதக்காரன் அப்படிப்பட்ட ஒரு இணக்கமில்லாத சூழ்நிலையில அங்கலாய்ப்போடு இருக்கும்போது சொல்லுகிறார், ஆண்டவரே நான் பலனற்று போனேன், ஆண்டவரே என்னை குணமாக்கும் ஐயா என்று சொல்லுகிறார். என் எலும்புகளெல்லாம் நடுங்குகிறது ஆண்டவரே என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் எப்படி நன்றாக இருக்கும் பொழுது தேவ சமூகத்துல சென்று தைரியமாய் ஜெபிக்கிறோமோ, சந்தோஷத்துல என்னை ஆசீர்வதியும், வாக்குத்தத்தங்களை தாரும், கிருபை தாரும் என்று கேட்கிறோமோ, அதே போல விழுந்து போன சூழ்நிலையில், உடைக்கப்பட்ட சூழ்நிலையில், நமது உள்ளம் ஏங்கி தவிக்கிற சூழ்நிலையிலும் அவருடைய இரக்கத்துக்காக ஜெபிக்கணும். என்னிடத்துல இரக்கமாயிரும், என்னிடத்துல பொறுமையாயிரும், என் உள்ளம் பதறுகிறது, என் எலும்புகள் நடுங்குகிறது என்று சொல்லி நாம் தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது அவருடைய கிருபையை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளுவோம். ஏனென்றால் வேதவசனம் சொல்லுகிறது, எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷனுக்கு மன்னிக்கப்படும். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க கேட்கலாம், பிரதர் வாழ்க்கையில ஒரு திருப்பு ரெண்டு திருப்பு தப்பு செஞ்சா பரவாயில்ல பிரதர், வருஷம் வருஷம் தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா? வேற வழியே இல்லைங்க. உங்களுக்கு வேற என்ன வழி இருக்கு? அவர்கிட்ட இரக்கம் கிடைக்கும்னு நம்பி நீங்க வருஷம் வருஷம் விழுந்தாலும் வருஷம் வருஷம் அவர்கிட்ட வந்து கெஞ்சுங்க. அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவர் மன்னிக்கலைன்னா உங்க வாழ்க்கை முடிஞ்சிரும். அதனால நீங்க வருஷம் வருஷம் விழுகிறேனே, அடிக்கடி விழுகிறேனேன்னு சொல்லி அங்கலாய்த்து சுய நீதிக்குள்ள போய் கர்த்தரை விட்டு தூரம் போயிடாதீங்க. எத்தனை திருப்பு விழுந்தாலும், டெய்லி விழுந்தாலும் அவர் சமூகத்துல வந்து இரக்கத்துக்கு மட்டும் கெஞ்சுங்க. அவர் கிருபையுள்ள தேவன், உங்களை தூக்கி எடுப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று சொன்னது போல, இப்பொழுது யாரெல்லாம் தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்தி அழுது இரக்கத்துக்காக மன்றாடுகிறார்களோ ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்த்து கை தூக்கி எடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்துல ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.